முருகாசரணம். திருச்செங்கோடு திருப்பதிகம் பத்தர்கணப்பிரிய. பத்தர்கணப்பிரிய நிறுத்த நடித்திடு பற்றி நடத்திய குகபூர்வ. பத்தர்கணப்பிரிய நிறுத்த நடித்திடு பற்றி நடத்திய குகபூர்வ. பூர்வ பட்சிம தட்சிண உத்தரதிக்குல பத்தர்கள் அற்புதம் என போதும். பூர்வ பட்சிம தட்சிண உத்தரதிக்குல பத்தர்கள் அற்புதம் என போதும். சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழைச் சிறிதடியேனும். சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழைச் சிறிதடியேனும். செப்பன வைத்துலகிற் பரவத்தேரிசித்த அனுக்கிரகம் மறவேனே. செப்பல வைத்துலகிற் பரவத்தேரிசித்த அனுக்கிரகம் மறவேனே. கத்தியதத்தை களைத்து விழத்தேறி கற்கவனெட்டேறி திணைக்காவல். கத்தியதத்தை களைத்து விழத்தேறி கற்கவனிட்டேறி திணைக்காவல். கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா. கற்ற குரத்தி நிறத்த கழுத்தடி கட்டி அணைத்த பன்னிரு தோளா. சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின். சக்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனும் மெச்சிட மறைநூலின். தத்துவதற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்பகிரீச்சுரர் பெருமாளே. தத்துவதற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்பகிரீச்சுரர் பெருமாளே. சர்ப்பகிரீச்சுரர் பெருமாளே. சர்ப்பகிரீச்சுரர் பெருமாளே. முருகாசரணம்.